SRI KUBERUN TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். வார ராசி பலன் இந்த வாரம் 24/7/2023 30/7/2023 வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்கும் இந்த வாரம் 24ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரலும் பார்த்தாலேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ராகு பகவானும் குரு பகவானும் இருக்கா. கடகராசியில் சூரிய பகவான் என ஆடி மாதம். புதன், சுக்கிரன், செவ்வாய் சிம்ம ராசியில் இருக்கா. கேது பகவான் துலா ராசியிலையும் சனி பகவான் வக்கரகதியில் வந்து கும்ப ராசியிலையும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சந்திர பகவான் ஹஸ்த நட்சத்திரத்திலிருந்து பூராட நட்சத்திரம், அதாவது கன்னியா ராசியிலிருந்து தனுசு ராசி வரலும் போகிறார். இது வந்து கோல்சாரத்தின் நிலை. இந்த வாரத்தில் வரக்கூடிய முக்கியமான சிறப்பு நாட்கள் அப்படின்னு பார்த்தா மிக முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு 27ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தாலேனால் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். கார்த்தால வந்து ஒரு 1.5 மணி நேரம் டைம் கொடுத்துருக்கும். 1.5 மணி நேரம் 6:52 8:22 வரலும் கொடுத்துருக்கும். அதற்கு பிறகு இந்த வாரம் பார்த்தாலேயானால் 29ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி. கார்த்தால வந்து ஒரு சொல்பமாக ஒரு 10 நாழிகை கூட இல்லை, இருந்தாலும் ஏகாதசி திதி அன்னைக்கு இருக்குது. அதனால் வந்து ஏகாதசி சூரியோதயத்தும் போது இருக்கிறதுனால ஏகாதசி திதியாக அதை கொண்டாடுறோம். 30ஆம் தேதி பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை திரையோதசி. திரையோதசின்றது வந்து பிரதோஷ காலம், ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த வாட்டி சாயந்தரம் வந்து கண்டிப்பாக சூரிய அஸ்தமனத்துங்கிட்ட அப்போ போய் சிவபெருமான் கோவிலில் போய் சிவன் கோவிலில் போயிட்டு சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும். கண்டிப்பாக போய் சேவிச்சுட்டு வாங்க. அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விசேஷம். எந்த பணம் உடையாக இருந்தாலும் சரி, உடல் நலத்திற்காக இருந்தாலும் சரி, குழந்தை பேர் ஏற்படாமல் இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாமல் இருந்தாலும் சரி, வேலை இல்லாமல் பணத்திற்காக கஷ்டப்படுறது, இது எல்லாத்திற்குமே வந்து இந்த பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்யக்கூடியது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரம் வந்து யார் யாருக்கு சந்திராசிரமம் வந்து கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இருக்கு. புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை அந்த மாதிரியான கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி வந்து தானமாக கொடுத்துட்டு, அதாவது உங்களால் முடிஞ்சது பக்கத்தில் இருக்கிற கோவிலில் தானமாக கொடுத்துட்டு நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுடைய date, time of birth, place of birth, உங்களுடைய நேம் இதெல்லாத்தையும் வாங்கி டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன ஒரு எளிய பரிகாரம் செய்ய முடியும், என்ன கொடுக்க முடியும் அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான சார்ஜஸ் என்னன்றதையும் அதிலேயே சொல்லிவிடுறேன். அதாவது எனக்கு உண்டான கட்டணத்தை என்ன கட்டணம் அப்படின்றதையும் நான் சொல்லிவிடுறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான 24/7/2023 முதல் 30/7/2023 வரை உண்டான நாட்களில் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதின்றவர் வந்து சனி பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். பாத சனி, ஏழரை சனியில் கடைசி 2.5 வருஷம் போயிட்டுருக்கு. சனி பகவான் வக்கரகதியில் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் பேசக்கூடியது சரியாக பேசினாலும் எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்க புரிஞ்சு கொள்வது தப்பாக புரிஞ்சுக்கிறதன் மூலியமாக பிரச்சனைகள் வளரும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து அந்த மாதிரி வந்து இவங்க நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி சொல்கிறது எதுவுமே வந்து வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையில்லாமல் அடுத்தவங்க வந்து உங்களோட வந்து என்ன ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க, இக்னைட் பண்ணுவாங்க, அதாவது உங்களை வந்து கோவப்படுத்துவாங்க. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பேச்சை கம்மி பண்ணுறதும், பேச்சில் ஏதாவது பிரச்சனைகள் பேச்சு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு வந்ததுன்னா அதை விட்டுட்டு நகர்ந்து போகிறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து கிரகங்கள் வலுப்பெற்று போகிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து பெரும் பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண யோகம் உண்டு. ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக கணவன் மனைவியிடையே கொஞ்சம் பிரிவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் இருக்கும். இருந்தாலும் 8ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் பிரிந்து செல்லக்கூடிய, எதிர்பாலினத்தவர் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஆனால் வீட்டை விட்டு வெளியில் பிரிந்து செல்லக்கூடிய கட்டாயம் ஏற்படும். உங்களுக்கு வந்து கூட்டு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் நீங்களே வந்து எல்லா விஷயத்துக்கும் முன்னிருந்து நடக்க வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். அதனால் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டாயமாக இருக்கும். சரி, இந்த வாரம் உங்களுடைய 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 24ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரலும் பார்த்தீங்கன்னா 24, 25 இந்த 2 நாளும் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மூதாதையர்களின் ஆசீர்வாதம் உண்டு. திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வந்தே தீரும். கொடுத்த கடன்கள் எல்லாம் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து, அதாவது மறைந்த இடம்னு சொல்லக்கூடியது இன்சூரன்ஸ் இருக்கலாம். இல்லைன்னா வந்து திடீர்னு ரியல் எஸ்டேட்டில் திடீர்னு வந்து உங்களுடைய ரேட்ஸ் அதிகமாக போகலாம். நீங்கள் விற்க வேண்டிய ப்ராடக்ட்டு, அதாவது விற்க வேண்டிய பிளாட் இல்லைன்னா ஃப்ளாட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமான விலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். அது வந்து 25ஆம் தேதி ராத்திரியிலேருந்து 27ஆம் தேதி மதியம் 1:30 மணி வரலும். இந்த காலகட்டத்தில் குரு பகவானால் பார்க்கறதுனால குருச்சந்திர யோகம் அமையிறதுனாலையும் உங்களுடைய வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே, அதுவும் கூட்டு தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 27ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 29ஆம் தேதி வரலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். அதில் பண வரவு அபரிமிதமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்களுக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அந்த காலகட்டத்தில் குரு பகவானால் பார்க்கறதுனால கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உடல் நலம் நல்ல ஏற்றம் இருக்கும். சீனியர் சிட்டிசன்ஸுக்கு நல்லபடியாகவே இருக்கும். அதுவும் வந்து இந்த உடல் உழைப்பை நம்பி இருக்கக்கூடிய இந்த civil contractors, civil workers, not contractors, civil workers, அப்புறம் வந்து ஃபிசிக்கல் லேபர்ஸு, இவங்க எல்லாருக்குமே நல்ல ஏற்றமான காலமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீர்களேனால் இரும்பு சம்பந்தமான விஷயங்களில் ட்ரேடிங் பண்ணுறவாளுக்கு லாயர், அட்வொகேட்டு, ஜட்ஜஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஜட்ஜஸுக்கு ஏன் ஏற்றம் கொடுக்கும்னு சொல்கிறேன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் நல்லபடியாக இருக்கார். அதாவது அவர் நட்பு வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர 4ஆம் அதிபதியும் வந்து செவ்வாயை வந்து குரு பகவான் பார்க்கறதும் மறைந்த இடத்துலேருந்து பார்க்கறதுனால திடீர் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீர்களேனால் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வாரம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஆடி மாதம்ன்றதுனால காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய விசேஷம். பொதுவாக இந்த மகர ராசிக்கு இந்த வாரம், அதாவது 24லிருந்து 30ஆம் தேதி வரலும் உண்டான வாரம் வந்து நல்ல ஏற்றமான வாரமாக அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.